قولي. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأتموا الحج والعمرة لله. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الغازي في سبيل الله والحاج والممتر وفد الله دعواهم دعاهم فأجابوه وسألوه فأعطاهم، أو كما قال صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபுஅ தாபியன்கள், ஷுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இளைநேசர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய கிருபை என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சிறப்புமிக்க மாதங்களில் ஒன்றாகிய துல்காதாவினுடைய மாதத்தில் நம்மெல்லாம் ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இஸ்லாத்தினுடைய அடிப்படை கடமைகளில் ஒன்று ஹஜ்ஜினுடைய கடமையை ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த இந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக இந்த மாதத்திலிருந்து யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக தயாராகிறார்களோ, யார் அதற்குண்டான தயாரிப்பில் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இந்த மாதத்திலிருந்தே ஹஜ்ஜினுடைய எல்லா காரியங்களிலும் போக்குவரத்துடைய பயணத்தினுடைய விஷயங்கள், ஹஜ்ஜுக்கு முன்னால் ஹஜ்ஜு விளக்க கூட்டங்கள், அங்கு சென்று என்னென்ன செய்ய வேண்டும், யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கிறார்களோ அவர்களோடு சென்று ஆலோசிப்பது, இந்த விஷயங்கள் எல்லாம் துல்காதாவினுடைய மாதத்தில் ஆரம்பமாகிறது. ஹஜ்ஜினுடைய பயணமும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரங்களில் ஆரம்பமாகிவிடும். இந்த வருடத்தினுடைய ஹஜ்ஜினுடைய பயணம்.
அப்ப யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக செல்கிறார்களோ அவர்களெல்லாம் உறவினிடத்தில் எல்லாம் சொல்லுவார்கள், நாங்கள் ஹஜ்ஜுக்காக செல்ல இருக்கிறோம். நண்பர்களிடத்தில் சொல்லுவார்கள், நாங்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கிறோம். மஹல்லாவாசிகளிடத்தில் சொல்லுவார்கள், நாங்கெல்லாம் ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கிறோம், எங்களுக்காக துஆ செய்யுங்கள், எங்களுடைய ஹஜ்ஜுகள் எல்லாம் மக்பூலியத்தான ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக வேண்டும் என்பதற்காக துஆ செய்யுங்கள் என்பதாக யாரெல்லாம் செல்கிறார்களோ அனைவருடைய எதிர்பார்ப்பும் இருக்கும், நமக்கு துஆவோடு நாம் செல்ல வேண்டும் என்பதாக. அவர்களை பார்க்கின்ற நாம் அவர்களிடத்தில் நம்முடைய துஆக்களை முன்வைக்க வேண்டும். நீங்க ஹஜ்ஜுக்கு செல்கிறீர்கள், எங்களுக்காகவும் துஆ செய்யுங்கள், நாங்களும் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும், எங்களுடைய குடும்பத்தோடு நாங்களும் ஹஜ்ஜு உம்ராக்கள் செய்ய வேண்டும், எங்களுக்காகவும் துஆ செய்யுங்கள் என்பதாக அவர்களிடத்தில் நம்முடைய துஆக்களை எடுத்துரைக்கும். நம்முடைய பெயர்களை கூறி, இந்த இடத்தில் சென்றால் காபாவிற்கு சென்று எங்களுடைய பெயர்களை சூறி கூறி எங்களுக்காக துஆ செய்யுங்கள், எங்களுடைய இந்த தேவைகள் இருக்கிறது எதற்காக துஆ செய்யுங்கள், நோயுற்றவர்கள் இருக்கிறார்கள் அதற்காக துஆ செய்யுங்கள் என்பதாக நம்முடைய விஷயங்களை அவரிடத்தில் முன்வைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, யாராவது ஒருவர் நம்முடைய உறவினரிடத்திலிருந்து செல்கிறார்கள் அல்லது நம்முடைய நெருங்கிய நண்பர்கள் செல்லும் போது நமக்கு அதனுடைய உள்ளத்திலே ஒரு கவலை ஏற்படும். என்னோடு கூட இருந்தவர் என்னுடைய நண்பர் ஹஜ்ஜுக்கு செல்கிறார், ஆனால் எனக்கு அந்த பாக்கியம் இல்லை. என்னுடைய உறவினர், நெருங்கிய உறவினர் ஹஜ்ஜுக்கு செல்கிறார், நான் செல்லாமல் இருக்கிறேன் என்ற அந்த கவலை இருக்கும். எனவே நம்ம அல்லாஹ்விடத்தில் முதலாவது செய்ய வேண்டிய விஷயம், நானும் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் உள்ளம் உள்ளம் நிறைந்த அந்த துஆக்களை கேட்க வேண்டும். முதலாவது நம்ம ஹஜ்ஜுக்காக செல்ல வேண்டும் என்றால் ஆசைப்பட வேண்டும், ஆசை இருக்க வேண்டும். உலகத்தில் எந்த விஷயத்தை நாம் பெற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானாலும் அதற்கு ஆசை இருக்க வேண்டும். ஆசை இல்லாத மனிதன் யாரும் இல்லை. ஆசை என்பது நல்ல ஆசையாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு சிலருடைய ஆசை இப்படி இருக்கும், என்னுடைய மறுமையினுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும், நான் மறுமைக்காக எல்லா தயாரிப்புகளும் நான் செய்ய வேண்டும், மறுமையில் நான் சிரமம் இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும், இப்படி சில ஆசைகள் இருக்கும். சிலருக்கு நான் உலகத்திலேயே நிம்மதியான வாழ்க்கை, வெற்றியான வாழ்க்கை, எல்லோரும் போற்றப்படக்கூடிய வாழ்க்கை நான் வாழ வேண்டும் என்ற ஆசையெல்லாம் இருக்கும். ஆக எல்லோரிடத்திலும் ஏதோ ஒரு ஆசை இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த ஆசை வெறுமன ஆசையோடு முடிந்துவிடக்கூடாது, அதற்குண்டான முயற்சிகளை செய்ய வேண்டும். ஒருவர் நினைக்கிறார், நான் ஒளிந்து இந்த ஊரில் நான் மிகப்பெரிய செல்வந்தனாக ஆக வேண்டும், ஆசை இருந்து கொண்டே இருக்கிறது. வெறுமன ஆசை இருந்தால் மட்டும் அவர் செல்வந்தராக ஆக முடியாது.
அதற்குண்டான முயற்சிகளை எடுக்க வேண்டும். பொருளாதாரத்தில் எப்படி முறையிட்ட வேண்டும், பொருளாதாரத்தை எப்படி சேமிக்க வேண்டும், பொருளாதாரத்தை எப்படி போட வேண்டும் என்ற எண்ணங்கள் இருக்க வேண்டும், சிந்தனை இருக்க வேண்டும், முயற்சியும் இருக்க வேண்டும். அதுவெல்லாம் இருந்தால்தான் நம்முடைய ஆசைகள் நிறைவேற்றப்படும். வெறுமன ஆசையாக இருந்துவிட்டால் அது அப்படியே மௌத்து வரையிலும் முடிந்துவிடும். நம்ம நான் எதை நாடுகிறோமோ அதை அடைய முடியாமல் சென்றுவிடும். அது போன்று எல்லோரும் நினைக்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் சந்தோஷத்தோடு ஆசையோடு நம்ம அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். யா அல்லாஹ், மௌத்துக்கு முன்னால் நாங்களும் ஹஜ் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களும் நாங்களும் எங்களுடைய குடும்பத்தார்கள் அனைவரும் குடும்பத்தோடு ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக செல்ல இருக்கிறார்களோ அவருடைய ஹஜ்ஜுக்களை மக்பூலியத்தான ஹஜ்ஜாக அல்லாஹ் தாலா ஆக்குவானாக. அதே போன்று இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா ஆசை என்றிருந்தால் அதற்குண்டான முயற்சிகள் இருக்க வேண்டும். ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டார்கள், ரப்பி ஃபிர்லி ரப்பி ஹப்லி, யா அல்லாஹ் எனக்கு கொடு, எப்படிப்பட்ட ஆட்சி, எனக்கு பிறகு யாருக்கும் கொடுக்கப்படாத ஆட்சியை கொடு. ஹஸ்ரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்கள். அல்லாஹு தாலா அவர்களுக்கு மிகப்பெரிய யாரும் ஆட்சி செய்யாத முடியாத அளவுக்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தை அல்லாஹு தாலா கொடுத்தான். அதே போன்று நாமும் நம்முடைய துஆக்களை ஆசையோடு கேட்கும் போது அல்லாஹு தாலா நம்முடைய துஆக்களை அங்கீகரிப்பான். அதே போன்று அதற்குண்டான முயற்சிகளையும் செய்ய வேண்டும். வெறுமனே நாம் ஹஜ்ஜுக்காக நான் செல்கிறேன், நான் ஹஜ்ஜு செய்ய ஆசையாக இருக்கிறது, உம்ராவிற்காக ஆசையாக இருக்கிறது, பாஸ்போர்ட்டை எடுக்கல, போக முடியுமா? அதற்குண்டான முயற்சிகளை செய்ய வேண்டும். ஹஜ்ஜுக்குண்டான முயற்சி என்பது முதலாவது அதற்குண்டான ஆவணங்கள் எடுக்க வேண்டும். அதற்கு பிறகு பொருளாதார ரீதியான தொகைகளை சேர்க்க வேண்டும். இப்படி எல்லாம் முயற்சியோடு நாம் செய்யும் போதுதான் நாம் என்ன ஆசைப்படுகிறோமோ அதற்குண்டான பிரதிபலனை நாம் பார்க்க முடியும். அதே போன்றுதான் இந்த ஆசை என்பது ஷரியத்தில் தடையாக்கப்பட்டதல்ல. ஆசை எது எது வேண்டுமானால் ஆசை ஆசை வைக்கலாம், நல்ல நற்காரியங்களில் ஆசை வைக்கலாம். ஹஸ்ரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறும்போது, அவருடைய சிறப்பை பற்றி கூறும்பொழுது, இன்னஹும் கானு யுசாரிஊன ஃபில் ஹைராத், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தினர்கள் எப்படிப்பட்டவர்கள், ஃபில் ஹைராத் நலவான காரியங்களில் முன்னோ முன்னேற்பாடோடு மிகவும் விரைவான முறையில் அந்த நல்காரியங்களை செய்வார்கள். அதே போன்று வயதுஊனனா ரகப வ ரகபா, அல்லாஹ்வுக்கு பயந்தவர்களாக அல்லாஹ்விடத்தில் ஆசையோடும் தங்களுடைய விஷயங்களை அல்லாஹ்விடத்தில் துஆக்களின் மூலமாக நிறைவேற்றுவார்கள். அப்ப ஆசை என்பது எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டியதுதான். அது நல்ல ஆசைகளாக இருக்க வேண்டும், நல்ல விஷயங்களில் ஆசைப்பட வேண்டும். பாவத்திற்காக ஆசை வைப்பது இது பெரும் பாவம். நான் இந்த பாவத்தை செய்ய போறேன், இந்த சூழ்நிலை அமர்ந்தால் இந்த பாவத்தை செய்வேன். இப்படியெல்லாம் ஆசை என்பது தவறான சிந்தனை. நம்முடைய ஆசைகள் எல்லாம் மறுமை சம்பந்தப்பட்ட ஆசையாக, மக்களுக்கு பலன் தரக்கூடிய ஆசையாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு மனிதர் நினைக்கிறார், நான் என்னுடைய என்னிடத்து என்னை சார்ந்த மக்களுக்கு நான் ஏதாவது விஷயங்கள் தர வேண்டும், சதகாக்கள் தர வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும். எப்படி என்றால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அதற்குண்டான பொருளாதாரத்தை முதலீட்டு அவர் ஈட்ட வேண்டும். தன்னிடத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை அவர்களுக்கு பகிர்ந்தளிக்க வேண்டும். அல்லாஹு தாலா இதன் மூலமாக அவருக்கு அவருடைய ஆசையை நிறைவேற்றி வைப்பான். அது போன்று நம்முடைய ஆசைகள் நல்ல விஷயத்தில் இருக்கும்போது அல்லாஹு தாலா அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பான். ஒரு சமயத்தில் ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களும் ஹஸ்ரத் சுபைர் ரலியல்லாஹுடைய மூன்று மகனார் அவர்களும் ஒரு ஹிஜர் என்ற இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். முசாயிப் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள், உர்வத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள், அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு நான்கு நபர்களும் ஒரு இடத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள், உங்கள் மூவருடைய ஆசை என்ன என்பதாக கேட்கிறார்கள். அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய ஆட்சி நான் ஹலி என்னுடைய ஆசை நான் ஹலீஃபாக ஆக வேண்டும், ஹலீஃபாவாக ஆக வேண்டும். முசாயிப் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், நான் இல்முடைய விஷயத்திலே தேர்ச்சி அடைந்து என் மூலமாக பல நபர்களுக்கு நான் இல்மை கற்பிக்க வேண்டும். மூன்றாவது முசாயிப் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன பிறகு உர்வத் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள், நான் ஈராக்கினுடைய ஆட்சியாளராக அதிகாரியாக நான் ஆக வேண்டும் என்பதாக மூவருடைய ஆட்சி ஆசையும் கூறுகிறார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு கேட்கும்போது அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு தாலா என்னுடைய பாவங்களை மக்ஃபிரத் செய்வதாக என்னுடைய ஆசை என்பதாக சொன்னார்கள். சிறிது காலம் செல்கிறது. ஒரு பெரியார் அவர்கள் தன்னுடைய விஷயத்தை பதிவு செய்கிறார்கள். மூன்று சஹாபாக்களும் Urwah ibn Zubair, Musab ibn Zubair, Abdullah ibn Zubair மூன்று சஹாபாக்களும் எதை ஆசைப்பட்டார்களோ அந்த ஆசை அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி கொடுத்தான். அதற்கு பிறகு ஒரு விஷயத்தை எழுதுகிறார்கள். ஹஸ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் எதை ஆசைப்பட்டு அல்லாஹ் இடத்தில் முறைவை முன்வைத்தார்களோ அல்லாஹ் தஆலா அவருடைய பாவங்களையும் மன்னிப்பதற்கு நாங்கள் நினைக்கிறோம், நாங்கள் அதற்கு ஆரோக்கியம் வைக்கிறோம், அதற்கு நான் மேலெண்ணம் வைக்கிறோம் என்பதாக அந்த பெரியார் அவர்கள் சொல்லுகிறார்கள். அப்ப நம்முடைய எண்ணங்கள் நண்படியாக இருக்கும்போது அல்லாஹ் தஆலா அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பான். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு சமயத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், தங்களுடைய மனைவிமாரிடத்தில் நல்லவர்களும் வருகிறார்கள், தீயவர்களும் வருகிறார்கள். எனவே தங்களுடைய மனைவிமார்களிடத்திலே அந்த ஹிஜாபினுடைய விஷயத்தை நீங்கள் செய்யலாமே, சரி செய்யலாமே என்பதாக கூறும்பொழுது உமர் ரலியோட வார்த்தை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், வத்தஹது, உங்களுடைய மனைவிமார்களுக்கு நீங்கள் பர்தாவை முறையாக செயல்படுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் உமர் ரலி அவர்கள் ஆசைப்பட்டதன் மூலமாக நல்ல விஷயத்தின் ஆசைப்பட்டதின் மூலமாக அல்லாஹ் தாலா அந்த வசனத்தை இறக்கினான். அதே போன்ற ஒரு சமயத்திலே மக்காம் இப்ராஹிம் என்பதாக அந்த ஹராம் பைத்துல் ஹராமிலே இருக்கும் மக்காம் இப்ராஹிம் என்ற ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்தில் தொழுவதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முறை பணிந்தார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், மக்காம் இப்ராஹிமில் நம்ம தொழ ஆரம்பிக்கலாம் என்பதாக கேட்டார்கள். அல்லாஹ் தஆலா அதற்கும் அனுமதி கொடுத்தான். வத்தஹிது மின் மக்காம் இப்ராஹிம் முஸல்லா, மக்காம் இப்ராஹிமிலிருந்து சிறிடத்தை நீங்கள் தொழுவதற்காக எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா வஹி அனுப்பி வைத்தான். நம்ம ஏதோ ஒரு விஷயம் நல்காரியங்கள் நாம் அல்லாஹ்விடத்தில் ஆசை வைக்கும் போது, நல்ல எண்ணங்கள் நல்ல ஆசைகள் வைக்கும் போது அல்லாஹ் தஆலா அதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து கொடுப்பான். அது போன்று ஹஜ் என்பது அல்லாஹ் தஆலா எல்லோரும் செய்யக்கூடிய எல்லோ நாம் எல்லோருமே செய்ய வேண்டும் என்ற ஆசை முதலாவதாக இருக்க வேண்டும். இதுவே வெறுமனே செல்வந்தர் மட்டும்தான் செய்ய முடியும், நாம் எல்லாம் செய்ய முடியாது, நம்மிடத்திலும் செல்வம் செல்வம் இல்லை, நாம் கூலி தொழிலாளிகள் என்பதாக நாம் நம்ம நம்மை சார்ந்த விஷயத்திலே நாம் மேலெண்ணம் கொள்ளாமல் கீழெண்ணம் கொள்ளக்கூடாது. ஒரு சமயத்திலே ஒரு பெரியார் சொன்ன விஷயம், ஒரு உலமா ஒரு ஆலிம் பயானிலே சொன்ன விஷயம், ஒரு மனிதர் ஒரு ஊரை சார்ந்தவர், அவர் தன்னுடைய சுய விஷயத்திலே தன் மூளை சற்று மூளை மூளை குறைபாடு உடையவர். யாரை பார்த்தாலும் நான் ஹஜ்ஜுக்காக செல்கிறேன், துவா செய்யுங்கள் துவா செய்யுங்கள் என்பதை கூறிக்கொண்டே இருப்பார். அப்பொழுது அந்த ஆலிம் மதரசாவிலே கல்வி பயின்று கொண்டிருக்கிறார், ஓதி கொண்டிருக்கிறார். யாரை பார்த்தாலும் ஒரு ஹஜ்ஜுக்காக நான் செல்கிறேன், துவா செய்யுங்கள் துவா செய்யுங்கள் என்பதாக சொல்லிக் கொண்டே இருப்பார். ஒரு சமயத்திலே இவரெல்லாம் ஓதி முடித்த பிறகு வெளியூரில் இமாமத் செய்து கொண்டிருக்கிறார். நீண்ட ஆண்டுகளுக்கு பிறகாக ஊருக்கு வருகிறார். அப்ப அந்த மொஹல்லா வசனத்தில் கேட்கிறார், ஒரு மனிதர் இருப்பார் இல்ல, நான் ஹஜ்ஜுக்கு போறேன் ஹஜ்ஜுக்கு போற சொல்லிட்டே இருப்பார் இல்ல, அந்த மனிதர் எங்கெங்கன்னு கேட்கிறார். அப்ப யார்கிட்ட கேட்டாரோ அந்த மனிதர் அழ ஆரம்பித்து விட்டார், அழுகிறார், அழுது கொண்டே இருக்கிறார். ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டார் அவர். அப்புறம் ஏன் அழுகிறீங்கன்னு கேட்கும் பொழுது அவர் சொன்ன வார்த்தை, அவர் ஹஜ்ஜினுடைய எந்த அளவுக்கு அவர் காபாவின் மீது பிரியம் வைத்திருந்தார், ஹஜ்ஜுக்கும் சென்றார், பைத்துல் ஹராமிலே மரணித்தும் விட்டார், பைத்துல் ஹராமிலே காபத்துல்லாவிலே மரணித்தும் விட்டார். இப்போ நம்முடைய ஆசை எந்த அளவுக்கு அபரிமிதமாக இருக்குமோ, நான் காபத்துல்லாவை பார்க்க வேண்டும், நான் மதீனா மதீனா மதீனாவை நான் பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரௌதாவை ஜியாரத் செய்ய வேண்டும், அங்குள்ளவுடைய அந்த அடையாளங்களை பார்க்க வேண்டும், துஆக்கள் எல்லாம் அங்கீகரிக்கக்கூடிய அந்த இடங்கள் பார்க்க வேண்டும், எங்களுடைய துஆக்களை கேட்க வேண்டும், என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற எந்த அளவுக்கு நமக்கு ஆசை இருக்கிறதோ அந்த அளவுக்கு அதற்குண்டான ஏற்பாடுகளை அல்லாஹ் செய்த அல்லாஹ் தாலா செய்து கொடுப்பான். அதுபோன்று இந்த வருடத்திலே பல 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 முன்னோர் பல பெரியார்கள் ஹஜ்ஜுக்காக செல்ல இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் நம்முடைய துஆக்களை எத்தி வைக்க வேண்டும். எங்களுக்காக துஆ செய்யுங்க, நாங்களும் ஹஜ்ஜுக்கு போகணும், எங்கள் குடும்பத்தோடு நாங்களும் ஹஜ்ஜு செய்ய வேண்டும், உம்ராக்கள் செய்ய வேண்டும் என்பதாக நம்முடைய துஆக்களை அவர்களிடத்தில் சொல்ல வேண்டும். அதே போன்று நாம் உதாரணத்திற்கு நான் ஹஜ்ஜுக்காக செல்ல வேண்டும் என்ற எண்ணம் இருக்கிறது என்றால், நமக்குள்ள ஒரு கால அவகாசம் முடிவு செய்து கொள்ள வேண்டும். நான் ஹஜ்ஜுக்கு போறேன் என்பதாக சொல்வது மட்டுமல்லாமல் ஒரு வருடத்திற்குள்ளாக, இரண்டு வருடத்திற்குள்ளாக இன்ஷா அல்லாஹ் ஹஜ்ஜுக்காக நான் செல்வேன். அதற்குண்டான முயற்சிகள் அந்த காலத்தில் செய்து கொண்டே இருக்க வேண்டும். உம்ராவுக்காக செல்வேன், அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும். வெறுமனே நான் ஹஜ்ஜுக்கு செல்ல இருக்கிறேன், நான் போலான்னு இருக்கிறேன், என்னால் முடியல, குடும்பத்துடைய சூழல் ஆக நாம் நினைத்து கொண்டிருந்தால் மௌத்து வரையிலும் ஹஜ்ஜுடைய கடமை பிற்படுத்திக் கொண்டே போய் கொண்டிருக்கும். நம்ம ஒரு காலத்தை நிர்ணயித்து இந்த ஆண்டோ அல்லது அடுத்த ஆண்டோ இரண்டு ஆண்டுக்குள் நான் ஹஜ்ஜுக்கு சென்று விடுவேன் என்ற அந்த இலட்சியத்தோடு போகும்போது, இலக்கோடு நாம் போகும்போது இன்ஷா அல்லாஹ் அதற்குண்டான ஏற்பாடுகளை அல்லாஹ் அல்லாஹ் தஆலா செய்து கொடுப்பான். அதே போன்று அங்கு யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக செல்கிறார்களோ, ஹஜ்ஜுக்காக செல்கிறார்களோ, வெறுமனே அவர்கள் இங்கே செய்யக்கூடிய செலவுகளுக்கு, அவர்கள் அங்கு படக்கூடிய சிரமங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய கூலி இருக்கிறது சாதாரண கூலி அல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யார் ஹஜ்ஜை முடித்து வருகிறாரோ அவருடைய பாவங்கள் எல்லாம் கழுவப்பட்டவராக வருகிறார். அன்று பிறந்த பாலகனை போன்று வருகிறார். ஒரு குழந்தை தன்னுடைய வயிற்றிலிருந்து, தாயினுடைய வயிற்றிலிருந்து பிறக்கும் பொழுது எந்த பாவத்தையும் செய்யாத குழந்தையாக இருக்கும். அதே வார்த்தை ஹதீஸ்களில் வருகிறது, கவலதத்து உம்மு, தன்னுடைய தாய் தன்னுடைய குழந்தையை பெற்றெடுத்த நாளில் அந்த குழந்தை எப்படி பாவம் செய்யாத போன்று இருக்குமோ அதே போன்ற ஒரு ஹாஜி ஹஜ்ஜு கடமைகள் எல்லாம் முடித்து வரும்போது அவர் அன்று பிறந்த பாலகனை போன்று வருகிறார். ஆனா சில நபர்கள் எப்படி நினைக்கிறார்கள்னு தெரியல, ஹஜ்ஜெல்லாம் முடிக்கும் போது தாடியும் சேர்ந்து வலிச்சுட்டு வந்துடுறாங்க அன்று பிறந்த பாலகனமோடு. ஹஜ்ஜுடைய கடமைகளும் செய்கிறார்கள். எப்படி அங்கு ஹஜ்ஜுக்காக சென்று இஹ்ராமுடைய அணி இஹ்ராமை கழட்டி விட்டு குர்பானி கொடுத்து முடியை எடுக்கிறார்களோ அதே போன்று தாடி எடுத்துட்டு வந்துடுறாங்க அன்று பிறந்த பாலகனை போன்று. தாடி வைப்பது சுன்னத்தான விஷயம், தாடி முழுமையாக எடுப்பது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. இப்படி இது இந்த விஷயத்தெல்லாம் தவிர்ந்திருக்க வேண்டும். அதே போன்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், போர்க்களத்தில் போர் புரியக்கூடிய அந்த போராளியும் ஹஜ் செய்யக்கூடியவரும் உம்ரா செய்யக்கூடியவரும் இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய படையினர்கள். இவர்கள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய படையினர்கள். அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆக்களை கேட்டால் அல்லாஹ் தஆலா அவருடைய துஆக்களை அங்கீகரிக்கிறான். அவர் ஏதாவது உதவி கேட்டால் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு கொடுக்கிறான் என்பதாக ஹதீஸ்களில் நாம் பார்க்கிறோம். அதே போன்று நாம் ஹஜ்ஜு அந்த காபத்துல்லாவில் நாம் தொழக்கூடிய ஒவ்வொரு ஹாஜிக்கும் அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் நூத்தி இருபது ரஹமத்துகளை அல்லாஹ் கொடுக்கிறான். எத்தனை ரஹமத்துகள்? நூத்தி இருபது ரஹமத்துகளை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். என்சுல் குல்ல யௌமின் அலா ஹுஜ்ஜாஜின் பைன பைத்தவுல் ஹராம். அங்கு பைத்துல் ஹராமில் இருக்கக்கூடிய அந்த ஹாஜிகளுக்கு அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளும் இஷ்ரீன மியத்தன் நூத்தி இருபது ரஹமத்துகளை கொடுக்கிறான். சித்தியன் அலி தாயிஃபீன், ஹாஜிகள் யாரெல்லாம் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்களோ அந்த தவாஃப் செய்யக்கூடிய அந்த சமயத்தில் அல்லாஹ் தஆலா அறுபது ரஹமத்துகளை பொழுகிறான். வ அர்பஈன லில் முஸல்லீன், அந்த ஹாஜிகள் தொழக்கூடிய அந்த ஹராமில் நின்று தொழக்கூடிய அந்த முஸல்லிகளுக்கு நாற்பது ரஹமத்துகளை அல்லாஹ் கொடுக்கிறான். வ இஷ்ரீன லின் நாதிரீன், அவர்கள் ஹஜ்ஜெல்லாம் செய்து முடித்த பிறகு உம்ராக்கெல்லாம் செய்து சில நேரத்தில் நின்று பார்க்கும் பொழுது, அந்த காபத்துல்லாவை பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலா அவருக்கு இருபது ரஹமத்துகளை கொடுக்கிறான் என்பதாக ஹதீஸ்கள் நாம் பார்க்கிறோம். அதே போன்று அந்த காபத்துல்லாவுக்கு சென்று தொழக்கூடிய தொழுகையினுடைய நன்மைகள் எத்தனை பள்ளிவாசலில் தொழுதாலும் அந்த காபத்துல்லாவில் தொழக்கூடிய ஒரு தொழுகைக்கு ஈடாக ஆகாது. சிலர் சொன்னார்கள், ஃபுதுல் ஸலவாத்தி ஃபில் மஸ்ஜிதில் ஹராமி அலா கைரிஹி, மஸ்ஜித் ஹராம் அல்லாமல் மற்ற பள்ளிகளில் நாம் தொழுதால் மியத்து அல்ஃப் ஸலவாத்தின் ஒரு லட்சம் தொழுகையினுடைய நன்மை அந்த மஸ்ஜிதுல் ஹராமில் ஒரு வக்துடைய தொழுகை கிடைக்கிறது. இந்த ஹஜ் செல்லக்கூடிய அந்த ஹாஜி இடத்தில் கேட்டால் தெரியும், இங்கிருந்து எவ்வளோ சிரமப்பட்டு ஹஜ்ஜுக்காக செல்கிறார்கள். அங்கு கூட்டத்தினுடைய நெரிசல், காபத்துல்லாவில் இருக்கணும், மினாவினுடைய அந்த கூடாரத்தில், முஸ்தலிஃப் முஸ்தலிஃபாவில, அரஃபாவினுடைய மைதானத்தில், இதுவெல்லாம் சாதாரண விஷயம் அல்ல. எவ்வளவு செலவு செய்து சென்றாலும் அல்லாஹு தஆலா அங்கு கொடுக்கக்கூடிய அந்த சோதனைக்கு பகரமாக தான் அல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய கூலியை கொடுக்கிறான். எந்த ஹாஜி அங்கு சென்று பைத்துல் ஹராமிலே ஒரு ரகாத் ஒரு ஒரு நேர தொழுகையை தொழுகிறார்களோ, மற்ற பள்ளிகளில் ஒரு லட்சம் தொழுகையை தொழுதால் என்ன நன்மை கிடைக்குமோ அந்த நன்மை கிடைக்கும். அதே போன்று மஸ்ஜிதுன் நபவியிலே ஒரு வக்தனுடைய தொழுகையை தொழுதால் ஐம்பதனாயினுடைய ஐம்பதனாயிரம் தொழுகையினுடைய நன்மைகள் கிடைக்கும். அதே போன்று மஸ்ஜிதுல் அக்ஸாவிலே ஒரு நேரத்து ஒரு வக்தனுடைய தொழுகையை தொழுதால் அவருக்கு ஆயிரம் ஆயிரம் மடங்கினுடைய நன்மை அல்லாஹ் தஆலா மற்ற பள்ளிகள் தொழும் நன்மையை கொடுக்கிறான். இவ்வளவு நன்மைகள் கொடுப்பதற்கு காரணம் ஹாஜிகள் தங்களுடைய வயோதிகத்திலும் அல்லாஹ்வுடைய கடமையை செய்வதற்காக எவ்வளவு சிரமப்பட்டு உம்ராக்களுடைய காலம் என்பது எல்லா காலங்களும் செய்யலாம். ஆனால் ஹஜ் என்பது ஒரே சமயத்தில் உலக மக்கள் எல்லாம் ஒன்று கூடக்கூடிய ஒரு இடம். அந்த நேரத்தில் ஏற்படக்கூடிய அந்த நெரிசல்கள், அதுவல்லாமல் ஏற்படக்கூடிய உஷ்ணங்கள், மற்ற இடங்களுக்கு சென்று முஸ்தலிஃபாவில் சென்று அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள், மினாவுடைய கூடாரங்களிலே ஒரு மனிதர் ஒரு ஆள் படுக்கக்கூடிய இடம்தான் இருக்கும். இந்த சிரமங்களை எல்லாம் சகித்து அவர்கள் செய்கின்ற அந்த ஹஜ்ஜுக்காக தான் அல்லாஹு தாலா இவ்வளவு பெரிய கூலிகளை கொடுக்கிறான். அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையை அல்லாஹு தாலா வீட்டுக்கு அனுப்புகிறான். அது போன்ற சொல்லக்கூடிய தொழுகைக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு நன்மைகளை கொடுக்கிறான். இந்த நன்மைகள் எல்லாம் நாமும் பெற வேண்டுமானால் நாம் முதலாவது ஆசைப்பட வேண்டும். யாரெல்லாம் நியத் வைக்கிறோமோ அல்லாஹ் தாலா எப்படி அந்த மனிதன் நான் ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் நியத்தில் இருந்தாரோ, ஆசையோடு இருந்தாரோ, அல்லாஹ் தாலா அவருடைய ஹஜ்ஜை நிறைவேற்றி கொடுத்தான். அதே போன்று நம்ம ஆசை வைக்கும் போது அதற்குண்டான முயற்சிகள் செய்யும் போது அல்லாஹ் தாலா நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய எல்லா சக்தி படைத்தவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனாக இருக்கிறான். எனவே எல்லோரும் நிய்யத்து வைக்க வேண்டும். மௌத்துக்கு முன்னால் நானும் என்னுடைய குடும்பத்தார்கள் அனைவரும் ஹஜ்ஜுக்காக செல்ல வேண்டும் இன்ஷா நிய்யத்து வையுங்கள். அதே போன்று வருடம் வருடம் உம்ராவிற்காக செல்ல வேண்டும். ஆசை என்பது யார் வேண்டுமானால் வைக்கலாம். ஆசை வைப்பதற்கு எந்த ஒரு தடையும் கிடையாது. நம்ம உண்மையான முறையில் ஆசை வைக்கும் போது அல்லாஹ் தாலா அதற்குண்டான ஏற்பாடுகள் செய்து கொடுக்கிறான். பல நபரும் கூட வருஷம் வருஷம் உம்ராக்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். வசதி வாய்ப்புகள் இல்லை. வசதி வாய்ப்புகள் இல்லாட்டி இல்லாவிட்டாலும் அல்லாஹ் அவர்கள் கொடுத்த பாக்கியம் வருடம் வருடம் உம்ராவிற்காக செல்லுகிறார்கள். ஹஜ்ஜினுடைய அந்த அமலுக்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற நிலையை அல்லாஹு தாலா அது போன்ற மிகப்பெரிய ஒரு கடமையை செய்யக்கூடிய நற்பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய குடும்பத்தார் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக செல்கிறார்களோ அவருடைய பயணங்களை பயணத்தில் ஏற்படக்கூடிய சிரமங்களை அல்லாஹ் தாலா லேசாக்குவானாக. அவருடைய ஹஜ்ஜுகளை மக்பூலியத்தான மபரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.